நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரத்தில் இன்று பைரஸ் கம்யூனிஸ் பியர்னு சொல்லுவாங்க, காமன் பியர்னு சொல்லக்கூடிய பேரிக்காய் மரத்தை பற்றி பார்க்க போகிறோம். நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது பேரிக்காய், பேரிக்காயோட மரம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த பேரிக்காய் மரம் ரெண்டாயிரம் மீட்டருக்கு மேல் உயரமான மலைப்பாங்கான இடங்களில் அதிகமாக வளரக்கூடியது. தமிழகத்தில் கொடைக்கானல், ஊட்டி போன்ற உயரமான மலைப்பகுதிகளில் இந்த பேரிக்காய் மரம் இயற்கையாகவே வளரக்கூடியது, அதிக விளைச்சலையும் தரக்கூடியது. நண்பர்களே, உலகம் முழுசும் பேரிக்காயில் மூவாயிரம் வகைகளுக்கு மேலே பேரிக்காய் வகைகள் இருக்குது. தமிழகத்தில் சாதாரணமாக வால்பேரி, முள்பேரி போன்ற சாதாரண காமன் பியர்ஸ் பார்க்க முடியும். பேரிக்காய்ன்றது ஒரு சீசனில் மட்டும்தான் கிடைக்கக்கூடியது. மழை கால மழை காலங்களில் அதிக அளவில் பேரிக்காயோட விளைச்சல் அதிகமாக இருக்கும். அதுக்கடுத்து ஒரு வருஷத்து வரைக்கும் அதோட காய்ப்பு இருக்காது. மழை காலங்களில் குறிப்பாக விநாயகர் சதுர்த்தியோட சமயத்தில் அதிக அளவில் இந்த பேரிக்காயை காண முடியும். இந்த பேரிக்காயிலிருந்து ஜாம் செஞ்சு சாப்பிட்லாம். பேரிக்காய் ஜாம் அதிக அளவு மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடியது. அது பிரெட் கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பேரிக்காயில் அதிக அளவு vitamin A, vitamin B, potassium, calcium, phosphorus, இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. மெக்னீசியம், சோடியம், தாமிரம், கந்தகம், குளோரின் போன்ற வேதிப்பொருள்கள் இதில் அதிகமாக இருக்குது. இந்த பேரிக்காயை அடிக்கடி சாப்பிட்டுட்டு வரனால இதில் ம இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. மலச்சிக்கலை இது போக்கக்கூடியது. பேரிக்காய் ஒரு பேரிக்காயை முழு பேரிக்காயை சாப்பிட்டுட்டு ஒரு கிளாஸ் தண்ணி குடிக்கிறனால வயிற்றை சுத்தம் செய்து உடலுக்கு புத்துணர்ச்சியை கொடுக்கக்கூடியது. பேரிக்காயை அடிக்கடி சாப்பிட்டுட்டு வரனால இதில் கால்சியம் அதிகமாக இருக்குது. எலும்புகளை அது பலப்படுத்தக்கூடியது. பற்களை இது பலம் பலப்படுத்தக்கூடியது. இதில் பெக்டின்ற வேதிப்பொருள் இருக்குது. அது மலக்குடல் கேன்சர் வராமல் இது தடுக்கக்கூடியது.
பேரிக்காயை அடிக்கடி உணவில் ச சேர்த்துக்கிறதுனால இது ரத்தத்தில் உள்ள கொலஸ்ட்ராலை இது குறைக்கக்கூடியது, உடலில் தேங்கியுள்ள கிருமிகளை வெளியேற்றக்கூடியது. பேரிக்காயை அதோட தோல் நீக்கி நடுவில் உள்ள விதைகளை நீக்கிட்டு அதோட பழத்தை மட்டும் ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி, நீர்விடாமல் அரைச்சி சர்க்கரை சேர்த்து காய்ச்சி குடிச்சிட்டு வரனால உடலுக்கு அது புத்துணர்வை தரக்கூடியது, உடல் சோர்வை இது போக்கக்கூடியது. பேரிக்காயில் நீர் சத்து அதிகமாக இருக்குது. இதை இப்படி செஞ்சு குடிச்சிட்டு வரனால டீஹைட்ரேஷனை இது சரி செய்யக்கூடியது. யூரினரி ட்ராக்ல ஏற்படுற இன்ஃபெக்ஷனில் இது சரி செய்யக்கூடியது. சிறுநீரை பெருக்கி இது வெளியேற்றக்கூடியது. நண்பர்களே, பேரிக்காயை அரைச்சி பேஸ்டாக்கி அதோட ஒரு ரெண்டு வெத்தலை சேர்த்து நீரிட்டு காய்ச்சி குடிச்சிட்டு வரனால தொண்டை கட்டை இது சரி செய்யக்கூடியது, தொண்டை வலியை இது போக்கக்கூடியது. நண்பர்களே, பேரிக்காயை அரைச்சி ஒரு பேஸ்டாக்கி முகத்தில் நல்லா அழுத்தி தேய்ச்சி சில நேரம் கழித்து முகத்தை கழுவிட்டு வரனால முகத்தில் இருக்குள்ள இருக்க டெட் செல்ஸ் எல்லாம் வெளியேற்றக்கூடியது, கரும்புள்ளிகளை இது போக்கக்கூடியது. நண்பர்களே, பேரிக்காய் அடிக்கடி உணவுகளை சேர்த்துக்கிறதுனால, சாப்பிட்டுட்டு வரனால அதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது, விட்டமின்கள் அதிகமாக இருக்குது, தாது உப்புகள் இது அதிகமாக இருக்குது. இது இவையெல்லாம் செரிமானத்தை தூண்டக்கூடியது, பசியை தூண்டக்கூடியது, நோய் எதிர்ப்பு சக்தியை உடலுக்கு கொடுக்கக்கூடியது, மலச்சிக்கலை இது போக்கக்கூடியது. இதில் சோடியத்தோட அளவு மிக குறைவாக இருக்கும். அதனால் இது சிறுநீரக நோய்களை எல்லாம் போக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு ஏழைகளின் ஆப்பிள்னு சொல்லுவாங்க பேரிக்காயை. பேரிக்காய் விலை குறைவாக கிடைக்கக்கூடியது, நல்ல சுவையானதும். அது மட்டும் இல்லாமல் பேரிக்காயில் இனிப்பு குறைவாக இருக்கும். ஆப்பிளோட கம்பேர் பண்ணும்போது இனிப்பு குறைவாக இருக்கும். அதனால் சர்க்கரை நோயாளிகளும் இதை சாப்பிடக்கூடிய ஒரு காயாக இது பேரிக்காய் விளங்குகிறது. எடை குறைக்க இது உதவ உதவுகிறது. இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால பேரிக்காய் அடிக்கடி சாப்பிட்டுட்டு வர்றதுனால எடையை குறைக்க உதவுகிறது. ரத்தத்தில் உள்ள கொலஸ்ட்ரால் இது குறைக்கக்கூடியது. பேரிக்காயை சாப்பிட்டுட்டு வரனால மூட்டுகளில் தேங்கியுள்ள யூரிக் அமிலத்தை கரைச்சி அது வெளியேற்றக்கூடியது. இருத இதயத்துக்கு இது ஆரோக்கியம் கொடுக்கக்கூடியது பேரிக்காய். குடலுக்கு உறிஞ்சும் தன்மையை அதிகரிக்கக்கூடியது இந்த பேரிக்காய். பெண்கள் பேரிக்காயை அடிக்கடி சாப்பிட்டுட்டு வரனால முறையற்ற மாதவிலக்கு, இர்ரெகுலர் பீரியட்ஸை சரி செய்யக்கூடியது.